எவ்வளவு திட்டினாலும் வாங்கிப்பானே இன்னைக்கே இவன் நம்மளை முறைச்சு முறைச்சு பார்க்குறான் இவங்கிட்ட இன்னைக்கு ஏதோ வித்தியாசமா தெரியுது என்று லாவண்யா நினைத்து கொண்டிருந்த போது அந்த அறையின் கதவு உரத்த சத்தத்துடன் திறக்கப்பட்டது அந்த சத்தம் கேட்டதும் அனைவரும் திரும்பி பார்த்தனர் அங்கே உடல் முழுவதும் பச்சை குத்தி கொண்டிருந்த ஒருவன் நின்று இருந்தான் அவன் வேறு யாரும் அல்ல அவர்களின் கிளாஸ்மேட் தனுஷ் அவன் தள்ளாடிய படி வருவதை பார்க்கும் போதே நிறைய குடித்திருக்கிறான் என்று தெரிந்தது ராமின் அருகே வந்தவன் என்ன என்ன பிரச்சனை என்று உளறலாக கேட்டான் ஒன்னும் இல்லை ஒரு சின்ன பிரச்சனை தான் நான் பாத்துக்கிறேன் விடு என்று ராம் சொன்னான் அப்படியெல்லாம் விட முடியாது உங்ககிட்டயே ஒருத்தர் பிரச்சனை பண்ணி இருக்கானா அவனை எப்படி நான் சும்மா விட முடியும் என்று அவன் சொன்னான் டேய் நான் யாருங்கிறத மறந்துட்டியா குடிச்சிருந்தா என்ன வேணாலும் பேசுவியா பிவிஆர் கன்ஸ்ட்ரக்ஷனோட டைரக்டர் என் அப்பா என்கிட்டயே இப்படி பேச உனக்கு எவ்வளவு தைரியம் இருக்கணும் என்று கோபமாக கேட்டான் ராம் பயத்தில் சென்ற தனுஷ் எதுவும் பேசாமல் அங்கிருந்து வெளியேறினான் அங்கிருந்த சோஃபாவில் கால் போட்டு வசதியாக அமர்ந்த ராம் தன் வாயில் சிகரெட்டை வைத்து பற்ற வைத்தபடி விக்ரமை திமுறாக பார்த்தான் அப்போது அந்த அறையின் கதவு பலத்த சத்தத்துடன் திறக்கப்பட்டது உடனே அனைவரும் திரும்பி பார்த்தனர் அங்கு ராம் அடித்தவனும் அவனுக்கு அருகில் அவனை விட பார்ப்பதற்கு கொடூரமாக இன்னொருவனும் அவர்களுக்கு பின்னால் தங்கள் கைகளில் இரும்பு தடியை வைத்து கொண்டு நான்கு ரவுடிகளும் இருந்தனர் டே டேய் என் தம்பி அடிச்சது யாரு இந்த ஸ்னேக் பாபு தம்பி மேல கை வைக்க எவனுக்கிட்ட தைரியம் இருக்கே என்று ஸ்னேக் பாபு கத்தினான் ஸ்னேக் பாபு என்ற பெயரை கேட்டதும் ராம் உட்பட அங்கிருந்த அனைவரும் பயந்தனர் ஸ்னேக் பாபு பெயரை கேட்டால் அந்த ஏரியா முழுவதும் நடுங்கும் அப்படிப்பட்டவனின் தம்பியை தான் ராம் அடித்திருக்கிறான் அது மட்டுமல்ல பிவிஆர் கன்ஸ்ட்ரக்ஷனில் சதவீதம் பாபுவிற்கு சொந்தமானது சாரி அவன் உங்கள் தம்பின்னு எனக்கு தெரியாது நான் சுப்பிரமணியத்தோட பையன் ராகவன் கன்ஸ்ட்ரக்ஷன் எங்களோடது தான் என்று ராம் பணிவாக சொன்னான் என்னதே சுப்பிரமணியத்தோட பையனா ஏதே நேற்று நைட்டு டின்னரில் என் காலை பிடிச்சி கெஞ்சுனானே அவனோட பையனா என்று ஸ்னேக் பாபு தனக்கு அருகில் நின்று இருந்தவனிடம் கேட்டான் ஆமாண்ண அவரு தான் என்று அவன் சொன்னான் பின்னர் ராமை பார்த்த ஸ்னேக் பாபு நீ அவனோட பையனா அது சரி உன் அப்பா பேரை சொன்னா நான் உன்னை விட்டுடுவேன்னு நினைச்சியா ப்ளீஸ் சார் என்னை விட்டுடுங்க பாருங்க புருஷோத்தமன் குடும்பத்தோட பொண்ணு கூட இங்கே தான் இருக்கா அவ அவ முகத்துக்கு அவது எங்களை விட்டுடுங்க என்று ராம் கெஞ்சினான் அட இந்த பொண்ணா இந்த பொண்ணை நான் ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடியே பார்த்துருங்க உன்னதான் உன் தாத்தா ஒரு உதவாக்கரைக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்தாரே அந்த வார்த்தைகளை கேட்டதும் சுரபியின் முகம் வெளிறியது அவள் கண்களில் கண்ணீருடன் விக்ரமை பார்த்தாள் அவளை பார்த்து கண்களை மூடி திறந்து நான் இருக்கிறேன் என்று அவளுக்கு தைரியம் அளித்த விக்ரம் பின்னர் பாபுவிடம் இங்க பாருங்க பிரச்சனை உங்களுக்கும் ராமுக்கு தான் எதுக்காக என் என்றான் புருஷனா உனக்கு இவ்வளவு தைரியம் இருக்கும்னு நான் நினைக்கல என்று பாபு சொன்னான் உங்ககிட்ட பேசுறது வேஸ்டா என்று விக்ரம் ஸ்னேக் பாபுவின் வயிற்றில் எட்டி உதைத்தான் இவ்வளவு நேரம் அந்த பேச்சு பேசின எங்க இப்ப பேசு பார்க்கலாம் என்று அவனை தூக்கி எறிந்தான் தன் கைகளால் கழுத்தை தடவிய ஸ்னேக்பாபு தொடர்ந்து இரும்பினான் அவன் முகம் பயத்தில் வெளியி இருந்தது புருஷோத்தமன் குடும்ப ஆட்களே என்னை கண்டா பயந்து நடுக்குவாங்க இவன் எவ்வளவு தைரியம் இருந்தா ஏ மேலேயே கையை வச்சிருப்பான் என்று நினைத்த ஸ்னேக் பாபுவிற்கு கோபம் வந்தது ஸ்னேக்பாபுவின் முகத்தை உற்று பார்த்த விக்ரம் நீ ராக்கெட் ராஜாவோட ஆளா என்று கேட்டான் ஆமா நான் ராக்கெட் ராஜாவோட ஆளுதான் என்ன பயமா இருக்கா அவர் இங்க வந்துட்டு இருக்காரு நிச்சயம் அவர் உன்னை சும்மா விட மாட்டாரு அவர்கிட்ட இருந்து உன்னை யாராலையும் காப்பாற்ற முடியாது அவன் சொன்னதை கேட்ட லாவண்யா என்னது ராக்கெட் ராஜா வராரா ஏய் விக்ரம் நீயும் பிரச்சனையில மாட்டினது இல்லாம எங்களையும் மாட்டி விட்டுட்டியே என்று கோபமாக சொன்னால் ராக்கெட் ராஜா அங்க வருகிறான் என்று தெரிந்ததும் சுரபி உட்பட அங்கிருந்த அனைவரும் பயந்து நடிகினர் ஆள் தெரியாம மோதறதே உனக்கு வேலையா போச்சு முதல்ல மன்னிப்பு கேளுடா என்று ராம் சொன்னான் ஏடாடே பிரச்சனை நீதான் நீ எவனோ ஒருத்தனை அடிக்க போய்தான் அவன் அண்ணனும் ஒருத்தனை கூட்டிட்டு வந்தான் பிரச்சனையை நீ ஃபேஸ் பண்ணாம அதுக்கு நடுவில் பொண்டாட்டி இழுத்து விட்டதால தானே நானே களத்தில் குதிச்சேன் இப்ப என்னடா நான் நான் தப்பு பண்ண மாதிரி சொல்ற என்ற விக்ரம் ராமின் முகத்தில் ஓங்கி குத்தினான் விக்ரமிற்கு ஏதாவது ஆகிவிடுமோ என்று சுரபிக்கு பயமாக இருந்தது தனக்காக விக்ரம் எதை பற்றியும் யோசிக்காமல் அவ்வளவு பெரிய ஆளுடன் சண்டை போட்டது சுரபியின் மனதை தொட்டது ஐந்து நிமிடங்களுக்கு பிறகு இரண்டு பெரிய கார்கள் வந்து அந்த ரெசார்ட்டின் முன்பு நின்றது அதிலிருந்து பத்து ரவுடிகள் கீழே இறங்கினர் அவர்களுக்கு நடுவில் ராக்கெட் ராஜா நடந்து வந்தான் ராக்கெட் ராஜாவை பார்த்ததும் ஸ்னேக் பாபு மற்றும் அவன் ஆட்கள் அனைவரும் மகிழ்ச்சி அடைந்தனர் விக்ரமை பார்த்த ராக்கெட் ராஜா உடனடியாக அவன் சென்று அவன் காலை தொட்டு கும்பிட்டான் விக்ரம் சார் எப்படி இருக்கீங்க என்று பணிவுடன் கேட்டான் அண்ணா உங்க பேரை சொன்னதுக்கு அப்புறமும் அவன் என்ன அடிச்சுட்டான் அவனை சும்மா விடாதீங்க என்று ஸ்னேக் பாபு கத்தினான் ஆனால் அவன் சொன்னதை கண்டு கொள்ளாமல் விக்ரம் சார் என்ன ஆச்சு நீங்க இங்க என்ன பண்றீங்க என்று ராக்கெட் ராஜா கேட்டான் ராக்கெட் ராஜா விக்ரமிடம் பணிவுடன் பேசியதால் ஸ்னேக் பாபுவும் அவன் ஆட்களும் கோபமடைந்தனர் அண்ணா நீ எதுக்காக அவன் முன்னாடி தலை குனிஞ்சு நிக்கிற என்று ஸ்னேக் பாபு கேட்டான் அவனை ஒரு பார்வை பார்த்த ராக்கெட் ராஜா விக்ரம் சார் இந்த ஸ்னேக் பாபு உங்களுக்கு ஏதாவது தொந்தரவு கொடுத்தானா என்று கேட்டான் அதெல்லாம் ஒண்ணு இல்ல ராக்கெட் ராஜா நான் இங்க என் ஒய்ஃப் கூட ஒரு பார்ட்டிக்கு வந்திருக்கேன் வந்த இடத்துல இவனுங்க தேவையில்லாம என் ஒய்ஃப் கிட்ட பிரச்சனை பண்ணிட்டானுங்க நானும் பிரச்சனை வேணாம்னு எவ்வளவோ சொல்லி பார்த்தா ஆனா இவனுங்க கேட்கல அண்ணா இவனை யாருன்னு நினைச்சிங்க இவன் புருஷோத்தமன் குடும்பத்தோட உதவாக்கிற மருமக நீங்க எதுக்கு இவனை பார்த்து பயப்படுறீங்க என்று ஸ்னேக் பாபு கேட்டான் நான் ஏற்கனவே ஒரு தடவை இவன் இருந்து உயிர் உயிர்ப்பிச்சை வாங்கி தப்பிச்சிருக்கேன் இந்த நாய் விக்ரம் கிட்ட வம்பிடித்ததும் இல்லாம இந்த பிரச்சனையில என்ன வேற இழுத்து விட்டுட்டானே என்று நினைத்த ராக்கெட் ராஜா வாய் மூடு என்று ஸ்னேக் பாபுவை பார்த்து கத்தினான் பின்னர் ஸ்னேக் பாபுவையும் அவன் ஆட்களையும் பார்த்து டேய் எல்லாரும் விக்ரம் சார் முன்னாடி முட்டி போட்டு மன்னிப்பு கேளுங்க என்று ராக்கெட் ராஜா சொன்னான் வேறு வழி இல்லாமல் அவர்களும் ராக்கெட் ராஜா சொன்னபடி விக்ரமின் முன்பு முட்டி போட்டு மன்னிப்பு கேட்டனர் இங்கு என்ன நடக்கிறது என்று அவர்களுக்கு புரியவில்லை நடப்பதை பார்த்த ராமிற்கு ஆச்சரியமாக இருந்தது இன்றைய பார்ட்டிக்கு பிறகுதான் தனது அந்தஸ்தை பயன்படுத்தி விக்ரமை கொன்றுவிட வேண்டும் என்று நினைத்தான் ஆனால் இப்போது நடப்பதை பார்க்கும் போது விக்ரமை தன்னால் ஒன்றும் செய்ய முடியாது என்பதை புரிந்து கொண்டான் ராம் தம்பி உங்களுக்கு எப்படி வசதி முட்டி போடுறீங்களா முட்டி இல்லாம இருக்கீங்களா என்றதும் விக்ரமின் முன்பு மண்டியிட்ட ராம் என்னை மன்னிச்சிடுங்க என்றான் போய் தொலை என்று சொன்ன விக்ரம் நேராக சென்று அந்த அறையின் கதவை திறந்தான் அதுவரை டென்ஷனாக இருந்த சுரபி விக்ரம் பத்திரமாக வந்ததை பார்த்ததும் தான் ரிலாக்ஸ் ஆனால் ஒன்னும் பிரச்சனை இல்லையே என்று அவள் கவலையுடன் கேட்டாள் கூல் பேபி ராக்கெட் ராஜா ரொம்ப நல்ல மனுஷன் சத்தியத்துக்கு கட்டுப்பட்டவர் நான் உண்மையை சொன்ன உடனே புரிஞ்சுக்கிட்டார் ஆல் ப்ராப்ளம் சால்வ் வா வீட்டுக்கு போலாம் என்று சொன்ன விக்ரம் அவளை அடைத்துக் கொண்டு அங்கிருந்து வெளியேறினான் விக்ரம் சாதாரணமாக இருப்பதை பார்த்த சுரபி விக்ரம் அங்க என்னதான் நடந்துச்சு என்று கேட்டாள் ஒண்ணுல பேபி அடுத்தவங்களை கஷ்டப்படுத்துறது எவ்வளவு தப்பான செயல்னு அவங்களுக்கு ஒரு பாடம் எடுத்துட்டு வந்தேன் அவ்வளவுதான் அவன் சொன்னதை கேட்ட சுரபி அவனை முறைத்து பார்த்தவள் என்ன நக்கலா சொல்ல விருப்பம் இல்லைனா சொல்ல வேணாம் என்றவள் கோபமாக முகத்தை திருப்பி கொண்டாள் அங்கு என்ன நடந்தது என்பதை அவள் முழுமையாக அறிய விரும்பினாள் ஆனால் விக்ரமிடம் அதை பற்றி கேட்கவில்லை ஏனென்றால் அவள் இப்போது விக்ரமை விவாகரத்து செய்யும் முடிவில் உறுதியாக இருந்தாள் முழு கதையையும் கேட்டு மகிழ பாக்கெட் எஃப்எம் ஏபி டவுன்லோட் செய்யுங்கள் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது